பங்குனியில் பொங்கும் பரவசம். ஓம் ஸ்ரீ மாபெரிவா சரணம். நமது ஓம் ஸ்ரீ மாபெரிவா சத்சங்கம் சார்பில் பங்குனி மாத அனுஷ மகோத்சவம் மார்ச் இருபது பங்குனி ஆறு வியாழக்கிழமை அன்று பாசன் நகர் சத்சங்க வளாகத்தில் சிறப்பாக நடந்திட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்று காலை எட்டு மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றது. அனுஷ நட்சத்திர நாளை முன்னிட்டு ஆயுஷ்ய ஆவகந்தி நட்சத்திர நவகிரக ஹோமங்களும் தொடர்ந்து சிறப்பு ஹோமங்களும் நடைபெறும். சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் குழந்தைகள் கல்வி மேம்பாட்டிற்கான தாரணி சரஸ்வதி ஹோமம், மகப்பேறு அளிக்கும் ஸ்ரீ சந்தான கணபதி ஹோமம், எதிர்வரும் ஸ்ரீ ராமநவமியை கருத்தில் கொண்டு ஸ்ரீ ராம ஷடாட்சரி ஹோமம், பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சுயம்பர பார்வதி ஹோமம், நம்ம பெரியவா குடில் கைங்கரியம் நிறைவேற பூவராக ஹோமங்களும் இடம்பெற்றுள்ளன. நிறைவில் மகாபெரிவா உற்சவ விக்கிரகத்திற்கு சிறப்பு திருமஞ்சனமும் அலங்கார அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்று தோடகாஷ்டக பாராயண நமஸ்காரங்களுடன் முடிவடையும். தேர்விற்கு செல்லும் தங்கள் பிள்ளைகளின் பெயர் நட்சத்திர விவரங்களை முன்னதாக சங்கத்தின் ஆன்லைன் மூலம் தெரியப்படுத்தி சங்கல்பத்துடன் ஹோமத்தில் பங்கேற்கும் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளவும். அனுஷ பூஜை ஹோமங்களில் பங்கேற்க தகுந்த குரு காணிக்கையுடன் முன்னதாக பதிவு செய்து கொள்ளவும். பூரிப்பு மகிழ்ச்சி பொங்கும் பங்குனி அனுஷ பூஜையில் பங்கேற்பதுடன் ட்ரஸ்ட் மேற்கொண்டுள்ள நம்ம மகாபெரிவா குடில் கைங்கரியத்திற்கு தாராளமான திரவிய சகாயம் அளித்து மகாபெரிவாளின் பரிபூர்ண கடாட்சத்திற்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நிர்வாக இயக்குனர் திரு ராமன் வெங்கட்டா அவர்கள். மகாபெரிவா கடாட்சம் பரிபூரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மாபெரிவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.